ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த நாளில் எனதிந்த ஆசிகளை பெற்றுக்கொள்ள வந்தாயல்லவா? இதோ இன்னும் சில மணி நேரங்களில் உன் வாழ்வில் ஏற்படும் அனைத்து மாற்றங்களையும் இப்பொழுது அறிந்து கொள். இத்தனை காலங்கள் எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து தவிக்கிறாய். எவையெல்லாம் உனதாக இருந்தனவோ அவையெல்லாம் உன் கை நழுவி பிறரின் வசம் ஆயின. எதையெல்லாம் நம்பினாயோ அவையெல்லாம் உன்னை கைவிட்டன. எதன்மேல், எவர் மேல், எதன் பொருட்டு நம்பிக்கை வைத்திருந்தாயோ அந்த நம்பிக்கைகளும் வீணாக போயின. இது எனக்கானது, என் சொத்து என்று எதன் மேல் அபார நம்பிக்கை வைத்திருந்தாயோ அதுதான் இன்று உன்னை விட்டு சென்றுள்ளது. இப்பொழுது நிராயுதபாணியாக நிற்கிறாய். இதுதான் உன் நிலை. இது உன் இப்போதைய நிலை மட்டுமே. இதுதான் கடைசி நிலை என்று நான் கூறவில்லை. நீ எப்படி ஜெயிப்பாய் என்று பல பேர் உன்னை கேலி செய்யலாம். இதுதான் உன் கதி, இதுதான் உன் விதி, இதிலிருந்து மீள முயற்சிக்காதே, எல்லாம் வீணாகிவிடும் என்று பலர் உன்னை பின்னோக்கி இழுத்துச் செல்லலாம். ஆனால் நீ பயப்படாதே, நீ கலங்கி நிற்காதே. ஏனென்றால் உன் பின்னால் உனக்கு அரணாக எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய சக்தி உடைய உன் அப்பா நான் இருக்கின்றேன். எல்லாமே, இதுவரை நடந்த எல்லாமே பழைய சோறு. நானோ உனக்கு புதிதாக சமைக்கப் போகிறேன். உன்னுடைய பசியாற்றப் போகின்றேன். இப்படி நீ சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது செல்லமே. கலங்காதே, எல்லாவற்றையும் நான் மாற்றி தருகிறேன். எல்லா சூழல்களையும் உனக்கு சாதகமாக ஆக்கி தருகிறேன். கூடிய விரைவில் உன் மனம் நிறைந்து எனக்கு நன்றி சொல்ல போகிறாய். இன்னும் எத்தனை காலங்கள் இந்த வார்த்தைகளை நம்பி காத்திருப்பது என்று நீ சலித்து கொள்வது கூட எனக்கு கேட்கிறது.
இதோ இப்பொழுது உனக்கு வரமாக கூறுகின்றேன். இன்னும் சில நாட்களில் உனக்கான ஏதோ ஒரு நல் மாற்றத்தை நீ உணர்வாய். ஏதேனும் ஒரு நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். நீ காத்திருக்கும் பல விஷயங்களிலிருந்தும் நேர்மறையான செய்திகள் உன்னை வந்தடையும். இந்த நாளில் சிறு சிறு சஞ்சலங்களோடு உன் மனம் பதைபதைத்து கொண்டிருக்கிறது.
இன்னும் சில நாட்களில் மன நிம்மதியாக என்னிடம் பிரார்த்தனை செய்வாய். என் ஆரத்தியின் போது கூட உன் மனம் என்னிடம் இல்லை. உன் பிரச்சனைகளை சுற்றியே சுழன்று கொண்டு இருக்கிறது. ஆனால் இன்னும் சில நாட்களில் நீ என்னை மனமாற மனமுருகி பிரார்த்திக்க போகிறாய். சஞ்சலம் இல்லாத மன அமைதியுடனும் மன நிம்மதியுடனும் தெளிவான மனதுடனும் என் ஆரத்தியை காண்பாய். எனதிந்த ஆசிகளை பெற்றுக்கொண்டு இனி எந்த பயமும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இரு. உனக்கான ஒரு சரியான முடிவை சொல்லவே உன்னிடம் என்று வந்தேன். இப்பொழுது நீ எடுக்கும் முயற்சியை பின்னோக்கி நகர்த்தாதே. இப்பொழுது நடக்கும் நிகழ்வுகளும் உன் மனதில் இருக்கும் இத்தனை குழப்பங்களும் சில உலகியல் நடைமுறைகளை உனக்கு புரிய வைப்பதற்கு நான் நிகழ்த்தும் ஒரு விளையாட்டுதான் பிள்ளையே. அதில்தான் இப்போது நீ உள்ளாய். அதில் போராடி அழுகையும் துன்பமுமாய் வந்த போதிலும் அதில் நிலை பெற்று உறுதி பூண்டாய். ஒவ்வொரு முறை நீ கீழே விழ நேரிடும் பொழுதெல்லாம் ஒரு கன்று தன் தாய் பசுவை தேடுவதை போன்று அப்பா என்று என்னையே நீ தேடி வந்து இன்று என் குழந்தையாகவே நீடித்து விட்டாய். இருப்பினும் மாயையும் விதியும் உன்னை ஆட்டுவிக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனமும் கலங்கதான் செய்கிறது. வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதே என்று வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. இதுதான் நிதர்சனம், இதுதான் இப்படிதான் நடக்கும் என்று முதலில் புரிந்து கொள். வாழ்வில் நிலை உள்ளவை என ஒன்றுமே கிடையாது. மாறும் பிள்ளையே, இந்த நிலையும் நிச்சயம் மாறும். வாழ்க்கையில் அதிகப்படியான சோதனைகளையும் அதீத துன்பங்களையும் அனுபவித்து விட்டேன் என்று நீ கலங்கிக் கொண்டு இருப்பதை அறிந்துதான் இத்தனை வார்த்தைகளை உன்னிடம் சேர்த்து கொண்டு இருக்கிறேன். நீ சந்தித்த அதிகப்படியான துன்பத்திற்கு நிகராக அதீதமான சந்தோஷத்தையும் சந்திக்கதான் போகிறாய். உனக்கான வாசல் திறக்க போகிறது. நிச்சயம் உனக்கான பதிலை பெற்று நிம்மதியும் சந்தோஷத்தையும் அமைதியையும் மீட்டெடுப்பாய். உன் பெற்றோரை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அவர்களுக்கு மிக பாதுகாப்பாய் நான் இருக்கின்றேன்.
இன்று முதலே, இந்நொடி முதலே அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக இரு. நிதானமாக இருக்கவும் கற்றுக்கொள். உன் வேண்டுதலை இந்த அப்பா நிறைவேற்றுவேன். ஆம் பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறதான் போகிறது. தயாராக இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு பொய்க்காது என்பதை அறிவாயல்லவா? நீ இன்னும் என்னை பற்றி சரியாக புரிந்து கொள்ளவில்லை. நான் சொன்னால் அது கட்டாயம் பலிக்கும். நீ இன்றும் என்றும் சந்தோஷமாக தான் வாழ்வாய். அதிகப்படியான சந்தோஷத்தை அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னை சுற்றி யார் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உன் பாதையில் நீ உறுதியாகச் செல். உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையை என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாக கொள்வேன். நீ வேண்டியதை அனைத்தும் நான் நடத்தி தருவேன். உன் கோரிக்கைகளை நான் செவி கொடுத்து கேட்கவில்லை என்று என்மேல் கோபமாகத்தானே இருக்கிறாய். உன் கோபமும் உன் அறியாமையையும் கண்டு நானே இங்கு சிரித்து கொண்டு இருக்கிறேன். என்ன அப்பா, நான் கோபமாக இருக்கிறேன், நீங்கள் ஏன் உங்கள் பிள்ளையை பார்த்து சிரிக்கிறீர்கள் என்றுதானே யோசிக்கிறாய்? நான் சிரிக்கிறேன் என்றால் அதற்கான அர்த்தம் என்னவென்று உனக்கு புரிய வேண்டாமா? ஏதோ ஒன்று நீ நினைத்தது, நீ விரும்பியது, பல ஆண்டுகளாக காத்து கொண்டு இருப்பது இத்தனை ஆண்டுகள் கழித்து நிறைவேறப் போகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டாமா? சிறிது நேரம், சிறிது காலம் உன்னை புலம்ப விட்டு உன்னை பார்த்து கொண்டு இருந்தேன். அதற்கு இப்படி சீறுகிறாயே? ஏன் இந்த குழப்பம்? என்ன நடக்கப் போகிறது என்று ஏன் இந்த பயம்? நடப்பவை எல்லாம் உன் காலங்களில் உனக்கு ஏற்றவாறு என்ன வேண்டுமோ அதை உனக்கு தருவேன். இப்போதுள்ள உன் காலத்திற்கு உனக்கு என்ன தேவை என்று உனக்கு புரிய வைக்க சிறு லீலைகளை நடத்தினேன். நீயும் ஓரளவிற்கு புரிந்து கொண்டாயல்லவா? எல்லாம் நல்லபடியாக நடந்துவிட்டது. உனக்கு இனி எல்லாமே கிடைக்கும் நேரமும் வந்துவிட்டது. இதைதான் நான் உனக்கு உணர்த்த வருகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிகழ்ந்து நீ நல்லபடியாக வாழ்வாய். என்னை நம்பு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.